வணக்கம் சொந்தங்களே, welcome to ElakiyaArun channel Thanjavur. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி தான். அதாவது 28ஆம் தேதி போய்கிட்டே இருக்கோம். ஜூன் 28, 27 வந்து நாங்கள் திருப்பதி டூர் போட்டிருந்தது நம்ம விநாயகர் டூரிஸ்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதிக்கு வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். முதல் ஜீப்பில் என் ஹஸ்பண்ட் போயிட்டுருக்காங்க. போயிட்டு எல்லோரையும் மொட்டை கிட்டலாம் அடிச்சுட்டு நாங்கள் வந்து க்யூவில் நிற்க வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 12:30 மணி ஆயிடுச்சு நைட்டு. 12:30 மணிக்கு க்யூவில் போயிட்டு அங்கே போயிட்டு இருந்தோம்னா நடுப்புற வந்து ஃப்ரீ தரிசனத்துக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து டோக்கன் கொடுப்பாங்க, நம்ம எத்தனை மணிக்கு சாமி பார்க்கணும் என்ன அப்படிங்கிற டோக்கன் வந்து கொடுப்பாங்க. நாங்கள் டோக்கன் வாங்கின டைம் பார்த்தீங்கன்னா 12:45 ஆயிடுச்சு. அதாவது 28ஆம் தேதி நைட்டு. அவங்க வந்து எங்களுக்கு சாமி பார்க்க கொடுத்த டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி காலையில் 8 மணின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அவங்க கொடுக்குற டேட்டை விட நம்ம வந்து முன்னாடியே தான் சாமி பார்க்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு நாங்கள் வந்து சாமி பார்த்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக 12 மணி நேரம் ஆச்சு நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு. ஏன் இவ்வளோ லேட் பண்ணாங்கன்னு தெரியல, கூட்டமே இல்லை. Thank you.